ஜிலேபி மீன் மீன் குழம்புங்க. வாங்க எப்படி பண்ணுறது பார்த்தலாமா? அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், மிளகு, தக்காளி இது எல்லாமே போட்டு லோ ஸ்லிம்மில் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் துருவின தேங்காவும் ஆட் பண்ணிவிட்டு அதுலேயே வந்துட்டு மசாலா ஆட் பண்ணணும். தனியாத்தூள், சாம்பார் பொடி, மிளகாய் தூள் இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தீயக்கூடாது, இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டுட்டு நறுக்கி வச்ச ஒரு வெங்காயம், தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அதிலே மஞ்சள் பொடி ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி தக்காளி எல்லாம் வெந்ததும் கரைச்சி வச்ச ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியில் வந்துட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணிட்ட அப்புறம் அந்த சாந்தை அரைச்சி இதில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டப்புறம் ஜிலேபி மீனை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் இது இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.